விஜயாவோட கெட்ட எண்ணத்துக்கு டாக்டர் பட்டம் கிடைக்காம பண்ணதுல தப்பே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராணி கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்த மனோஜ ராணி பொளந்து கட்டி அங்கிருந்து துரத்தி விட மனோஜோ இங்க பரிதாபத்தோட நடந்து வந்துகிட்டு இருக்காரு. ரோட்டுக்கு வந்த மனோஜ் தன்னோட கார் இல்லாததை பார்த்ததும், இந்த ப்ரோ எங்க போனாரு பாரு, இவர் கொடுத்த ஐடியாவால நான் போய் அந்த ராணி கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்து கடைசியில என்ன இப்படி அடி வெளுத்து வாங்கிட்டா. நான் பாட்டுக்குன்னு என் வேலையை பார்த்துக்குன்னு சிவனேன்னு இருந்தேன். இந்த ப்ரோ எங்க தான் போனாரு, ப்ரோ ப்ரோ அப்படின்னு ரோட்டெல்லாம் கத்திக்கிட்டே வந்த மனோஜ மறைஞ்சிருந்த மனோஜோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு, ப்ரோ என்ன ப்ரோ என்ன ப்ரோ என்னை இப்படி அந்த ராணி கிட்ட அடி வாங்க வச்சுட்டீங்களே, சாரி ப்ரோ, நான் என்ன நினைச்சேன், நீங்க எப்படியாவது போய் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணி அவ உங்களுக்கு பயந்து அடங்கிடுவான்னு பார்த்தேன். கடைசியில பார்த்தா இப்படி நீங்க அடி வாங்கிட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அந்த நாலஞ்சு பொம்பளைங்க ஏதோ ஆம்பளை உள்ள புகுந்துட்டான்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்தாங்களா, எங்க நானும் மாட்டிக்க போறோம்னு சொல்லிட்டு இப்படி வந்து மறைஞ்சுக்கிட்டேன். சரி விடுங்க ப்ரோ, அடுத்த வாட்டி நம்ம சரியான திட்டத்தை போடுவோம், நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மனோஜும் தன்னோட ஃப்ரெண்டும் கிளம்பி நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு மனோஜ் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறத விஜயாவோ பார்த்துட்டு, டேய் மனோஜ் என்னடா ஆச்சு, எதுக்காக இப்படி உடம்பெல்லாம் காயமா இருக்கு, ஏதாவது பிரச்சனையாப்பா சொல்லுப்பா அப்படின்னு பதட்டத்தோட மனோஜை பார்த்து விஜயா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நான் போறேன், ஏன் நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா சமாளிச்சுட்டு மனோஜ் தன்னோட ரூமுக்கு போறாரு. இன்னொரு பக்கம் ராணி இங்க சோகத்தோட உக்காந்துக்கிட்டு இருக்க அந்த நேரம் வேலையை முடிச்சுட்டு ராஜா வீட்டுக்கு வர்றதை பார்த்ததும் ராணியோ இங்க ஓடி வந்து ராஜாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன ராணி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பதட்டத்தோட கேட்க, அது வந்து அது வந்து அந்த மனோஜ் இருக்கான்ல, அவன் இங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, யாரும் இல்லாத நேரமா பார்த்து என்கிட்ட அவன் தப்பா நடந்துக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொன்னதை கேட்டதும் ராஜாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன சொல்ற ராணி, உண்மையாலுமே வா? ஆமாங்க, நீங்க இப்படி வேலைக்கு போனதும் அந்த பக்கமா கையெல்லாம் மல்லிப்பூவை சுத்திக்கிட்டு அவன் பாட்டுக்குன்னு வீட்டு உள்ள வந்துட்டான். அதுக்கப்புறமா கத்தி கூச்சல் போட்டு அதுக்கப்புறம் அவனை அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டாச்சுங்க, இனிமே அவன் இங்க வரமாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல, இல்ல ராணி, இதை இப்படியே விடக்கூடாது, அவன் என்ன தைரியம் இருந்தா நம்ம வீட்டுக்கே நம்ம வீட்டு படி ஏறி வந்திருப்பான். நீ இது வரைக்கும் நம்ம அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா தான் கறந்துகிட்டு இருந்திருக்கோம், இப்போ முழுசா கறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்ல, என்னங்க சொல்றீங்க, என்னத்தை கறக்க முடியும்? அது வந்து ராணி, ஏற்கனவே அவனோட வீடியோ ஆதாரம் தான் நம்ம கிட்ட இருந்தது, இப்போ உன்கிட்ட அவன் தப்பா நடந்துக்க போனான்றது ப்ரூஃபோட இருக்கு. சொல்ல போனா அக்கம் பக்கம் இருக்கவங்களும் அவனை அடிச்சுதான் துரத்திருக்காங்க. இதுவே நமக்கு போதுமே. எப்படியாவது அந்த கடையவே நாம கேட்டு எழுதி வாங்கிடலாம். என்ன சொல்ற? என்னங்க இது சரிப்பட்டு வருமா? நீங்க கொடுக்குற யோசனை நல்லா தான் இருக்கு அப்படின்னு ராணி சொல்ல, இங்க பாரு யோசனை நல்லா இருக்குல்ல, அப்போ கண்டிப்பா நிறைவேற்றிடலாம். இவ்வளவு நாள் நாம போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அது இதுன்னு தான் மிரட்டணும். இனிமே அதை பத்தி எதுவுமே பயப்பட வேண்டாம். என்ன நம்ம மேல எந்த தப்பும் கிடையாது. அதனால நாம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த மனோஜ் கிட்ட இருந்து கடையை முழுசா நம்ம பேர்ல எழுதி வாங்குவோம். நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்ல, என்னங்க நீங்க சொல்றதும் சரின்னு தாங்க படுது. அவளை தான் வாயாலேயே கெட்ட மாதிரி அந்த மனோஜ் நம்ம வச்ச பொறியிலேயே வந்து மாட்டிக்கிட்டாங்க. இனிமே அவனை சும்மாவே விடக்கூடாதுங்க. என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து அவன் தப்பா நடந்துக்க பாப்பான். வாங்க ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் ராணியும் நேரா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எங்க லேடிஸ் இன்ஸ்பெக்டரை நேரா இங்க விஜயாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த லேடிஸ் இன்ஸ்பெக்டர் இங்க யாரு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்க விஜயா, முத்து, மீனா, அண்ணாமலைன்னு எல்லாருமே வெளியே வராங்க. வெளியே வந்த அண்ணாமலை இருந்துகிட்டு, என்ன மேடம் யாரை தேடி வந்திருக்கீங்க? காது கேட்கலையா உங்களுக்கு? மனோஜ் யாருன்னு கேட்டேன். மனோஜ் என்னோட மூத்த பையன்தான், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்க உடனே விஜயா இருந்துகிட்டு, என்னங்க என்னங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? என் பையனை தேடி ஆயிரம் பேர் வருவாங்க, ஏன்னா அவன் ஒரு பிஸ்னஸ்மேன், அதை போய் அப்படின்னு விஜயா சொல்ல உடனே லேடிஸ் இன்ஸ்பெக்டர் இருந்துக்கிட்டு, ஏமா ராணி நீ தானே அந்த மனோஜ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த, மேல வாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ராணியை கூப்பிட்டதும் ராணியும் ராஜாவும் நேரா இங்க விஜயாவோட வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்த ராணியையும் ராஜாவையும் பார்த்ததும் இங்க மீனா இருந்துகிட்டு, என்னங்க என்னங்க இது? அன்னைக்கு கூட உங்க அண்ணன் இவங்களால ஏதோ பிரச்சனை, கடையை விட்டு துரத்தி விட்டுட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிளாக்மெயில் பண்றதா சொன்னாங்க. இப்போ என்னமோ போலீஸை கூட்டிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு மீனா சொல்ல உடனே முத்து இருந்துகிட்டு, மீனா அதுதான் ஒண்ணுமே புரியல, பேசாம அமைதியாரு. ஏன்பா அந்த மனோஜை தேடி தானே போலீஸ் வந்திருக்காங்க, முதல்ல அந்த ஓடுகாலியை வெளியே கூப்பிடுங்க அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலையோ மனோஜ் இங்க வெளியே வா அப்படின்னு குரல் கொடுக்க மனோஜ் ரூமோட கதவை திறந்துக்கிட்டு வெளியே வராரு. வெளியே வந்த மனோஜை பார்த்ததும் இங்க லேடிஸ் இன்ஸ்பெக்டர், மிஸ்டர் ஒரு லேடிஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? பார்க்க படிச்சால் மாதிரி தெரியுற, ஆனா ஒரு பொம்பளைய போய் தனியா இருக்கும்போது கையை பிடிச்சி இழுத்துருக்க, உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்க உடனே அங்க வந்த ரோகிணி இருந்துகிட்டு, என்ன மனோஜ் இவங்க என்ன சொல்றாங்க?
ஏ ராணி, என்ன தேவையில்லாத பழியெல்லாம் என் புருஷன் மேல போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ராணியை பார்த்து கேட்டதும் உடனே ராணியோ, அக்கா இங்க பாருங்க, இவரு என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாரு, நான் சொல்றது உண்மைதான். அப்படி நான் சொல்றதை நீங்க நம்பலன்னா எங்க வீட்டாண்ட பக்கத்துல இருக்கவங்க கிட்ட வந்து கேட்டு பாருங்க. இவரு என் புருஷன் வீட்டை விட்டு வெளியே போன கொஞ்ச நேரத்துல கை ஃபுல்லா மல்லிப்பூ சுத்திக்கிட்டு என்கிட்ட வந்து தனியா இருக்க ஆள்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு. நான் ஒரு பொண்ணு, எப்படி ஒரு ஆள் மேல நான் போய் பழிய போட்டு பேச முடியும்? அதுவும் என் கற்பை நான் நானே அசிங்கப்படுத்திப்பனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல உடனே முத்து இருந்துகிட்டு, ஏமா ராணி நீ சொல்றது சரிதான், ஆனா இவன் அப்படி நடந்துக்கப்பட்ட ஆளே கிடையாதே. ஏண்டா நீ பண்ண வேலையா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு முத்து கோபத்தோட மனோஜை பார்த்து கேட்க, டேய் ராணி சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா நான் எதுக்காக போனேனா? அடப்பாவி, உண்மைதானா? நீ சொன்னதை நானும் நம்பல, இந்த வீட்டுல யாரும் நம்பல, ஏன் அந்த பொண்ணு சொன்னதை கூட நம்பல, கடைசியில உன் வாயாலேயே சொல்ற ஆமா நான் தான் போனேன்னு. இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, டேய் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுடா. அன்னைக்கு ஒரு நாள் யதார்த்தமா இந்த பொண்ணு வழியிலேயே போய் எப்படியாவது இந்த பொண்ணை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காக ஏதேதோ இந்த பொண்ணுகிட்ட தப்பா பேசினேன். இந்த ராஜா இருக்கானே அதை வீடியோ எடுத்து வச்சு இப்போ வரைக்கும் என்னை மிரட்டி கடையில இருக்கிற ஒவ்வொரு பொருளா அவன் வாங்கிட்டு போறான்டா. அதனாலதான் என் ஃப்ரெண்டு ப்ரோ இருக்கான்ல அவன்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டேன். அவன் தான் சொன்னான், டேய் அவன் புருஷன் இல்லாத நேரத்துல நீ கை நிறைய மல்லிப்பூ சுத்திக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் தப்பா நடந்துக்க பாரு, அப்பவே அந்த பொண்ணு உன்கிட்ட பயந்து மன்னிப்பு கேட்டு உன்னை விட்டு விலகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஐடியா கொடுத்தான்டா. என் ப்ரோ சொன்னதுனால இப்படி நான் பண்ணேன். கடைசியில பார்த்தா இப்படி போலீஸை கூட்டிட்டு வந்து இந்த ராணி நிக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இதை கேட்டதும் இங்க விஜயாவுக்கோ கோபம் வந்து மனோஜ ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏண்டா இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஏண்டா இப்படி? இங்க பாரு ராணி, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஆமா என் புள்ளைய ஏமாத்தி தான் நீங்க கடையில இருந்து ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு போனீங்களா? உண்மையை சொல்லுங்க மேடம். என் பையன் மேல எந்த தப்பும் இல்லை மேடம், அவன் சரியா தான் பண்ணியிருக்கான். இவளுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா இவ இப்படியெல்லாம் என் பையன் மேல பழிய போட்டு கடையில இருந்து ஒவ்வொரு பொருளா திருடிக்கிட்டு போக பாப்பா, இவளை தான் முதல்ல நீங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்ல உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, ஏ விஜயா வாயை மூடு. ஏமா ராணி உன்னை பாக்கறதுக்கு ரொம்ப நல்ல பொண்ணா தெரியற, எதுக்காக இப்படி பண்ணீங்க? உண்மையை நீங்களாவது சொல்லுங்கம்மா அப்படின்னு ராஜாவையும் ராணியையும் பார்த்து அண்ணாமலை கேட்க, அப்பா, உங்களை பார்க்கறதுக்கு இந்த வீட்டுல பெரிய மனுஷன் மாதிரி தெரியுறீங்க. நானும் என் புருஷனும் ஊரை விட்டு வந்து இங்க பஞ்சம் பொழைக்கிறதுக்காக வேலை கேட்டு இதோ இருக்காரே இந்த சாரோட கடைக்கு வந்தோம். அக்காவும் இவரும் தான் எங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. கடையிலே தங்க வச்சு நாங்களும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு நாள் வந்து பெட்டியில வச்சிருந்த பணம் எங்க, நீங்க தான் திருடி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எங்க மேல பழிய போட்டு எங்களை அந்த கடையை விட்டு துரத்தி அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஐயா நாங்க அமைதியா இருக்க முடியும்? இவங்க தான்யா பணத்தை ஏதோ பண்ணிட்டு எங்க மேல வந்து பழிய போடுறாங்க. அதனாலதான் இவங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் இப்படி வந்து நாங்க அவங்க கடையில இருக்க பணத்தையும் பொருளையும் கேட்டு வாங்குறோம். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இதுவே உங்க வீட்டுல யாருக்காவது இந்த நிலைமை இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி கேட்க, பா இந்த ராணி சொல்றதுல தப்பே கிடையாதே. யார் திருடினாங்கன்னு தெரியாமலே அவங்க மேல பழி போடுறது தப்பு தானே. ஏண்டா மனோஜ், உன் கடையில சிசிடிவி கேமரா இல்லைன்னு சொன்னேன், அப்புறம் யாருக்கும் தெரியாம சிசிடிவி கேமராவை உன் கடையிலே ஃபிட் பண்ண சொன்னனே, அந்த வேலையை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, ஆமாண்டா நீ சொன்னதுக்கு அப்புறம் அதையும் நான் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஆனா அந்த மூணு லட்ச ரூபாய் போன வழி எப்படின்னு தான் தெரியல. இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. பாருங்க சார், இதையே தான் சார் எப்ப பாரு எங்க எங்களையே பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம், என்கிட்ட இவன் தப்பா நடந்திருக்கான்னு சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பேசுற எல்லாத்தையும் நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த மனோஜ் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்ல உடனே விஜயாவோ, டேய் மனோஜ், என்ன காரியண்டா பண்ணிருக்க? எவனோ சொன்னான்னு சொல்லிட்டு இவகிட்ட போய் தப்பா நடந்துக்க பாத்துக்க. ஐயோ அம்மா, நான் சொல்றது கேளுமா, நான் இவகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணலமா, ஒரு நாடகத்தை நடத்தின இவ என்னமோ இப்படியெல்லாம் என் மேல. இன்ஸ்பெக்டரோ, மனோஜ் உங்களை நாங்க அரெஸ்ட் பண்றோம், எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. ஏண்டா மனோஜ், இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை நீ வீட்டுல பேசுனியா? இல்ல ஒரு வார்த்தை தான் வீட்டுல சொன்னியா? ஏண்டா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்க உடனே மனோஜ் இருந்துகிட்டு, அம்மா இந்த விஷயத்த பத்தி எதுவும் ரோகிணி தான் வெளியே சொல்லிக்க வேண்டாம், இந்த பிரச்சனையை நம்மளே சமாளிச்சுக்கலாம்னு சொன்னாமா, அதனாலதாம்மா. ஏண்டா இவ்வளவு நடந்திருக்கு, நீ முன்னாடியே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ராஜா மேலேயும் ராணி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்காதே. அதை தான் சொல்றேம்மா, ஏற்கனவே இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும் போதே நான் ரோகிணி கிட்ட சொன்னேன், ரோகிணி தான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை போட்டு கொடுக்க இங்க ரோகிணியும் அப்படியே பதட்டத்தோட நின்னுகிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த இங்க முத்து இருந்துகிட்டு, ஏண்டா ஓடுகாலி, உனக்கு மத்தவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு ஓட தெரியுதே, உன் பணம் காணாம போயிருக்கே, ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல உன் பொண்டாட்டி சொன்னாதான் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? ஆமா, ஏன் பார்லரம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு ஏன் சொன்ன? ஆ, இங்கேயே உங்களுக்கு சந்தேகம் வரலையாப்பா? இந்த மனோஜ் கடையில பணத்தை காணாம தொலைச்சிருக்கான், அப்போ அந்த பணம் எப்படி போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பார்லர் அம்மாவுக்கு என்ன வந்துச்சு? ஏன் பார்லர் அம்மா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, உடனே இங்க ரோகிணி இருந்துகிட்டு, அது வந்து அது வந்து முத்து, எதுக்காக இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தணும்னு பார்த்தேன், ஆனா இப்படி வந்து பிரச்சனை பெருசாகி நிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அதனாலதான் அப்படின்னு ஒரு வழியா ரோகிணி சமாளிக்க, உடனே முத்துவோ, அப்பா இங்கேயே உங்களுக்கு சந்தேகமா இல்ல, இதுல ஏதோ ஒரு கிரிமினல் வேலை நடந்திருக்கு, அதனாலதான் இந்த பார்லரமா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்லி இருக்குது. ஏன் ராணி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெளிவா சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராணியை பார்த்து இங்க முத்து கேட்க, அது வந்து நான் அன்னைக்கு எல்லாருமே ஷோரூம்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த நேரமா பார்த்து இதோ இருக்காங்களே ரோகிணி அக்கா, இவங்க தான் என்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, கொஞ்சம் போய் காஃபி வாங்கிட்டு வான்னு சொல்லி என்னை கடைக்கு அனுப்புனாங்க. அந்த நேரம் யாருமே ஷோரூம்ல இல்லவே இல்லை, எனக்கு என்னமோ இவங்க தான் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கை நீட்டி ராணி காட்ட உடனே மனோஜ் இருந்துகிட்டு, ஏ ராணி, யாரை பார்த்து என்ன சொல்ற, அவ என்னோட ஒய்ஃப், அவ எதுக்காக சொந்த கடையில பணத்தை எடுக்க போறா, தேவையில்லாம அவ மேல பழிய போட்டு பேசுற வேலை வச்சுக்காத. ஓடுகாலி, முதல்ல நீ யாரை நம்புறியோ இல்லையோ, உன் பொண்டாட்டிய நம்பாத. பணத்தை யார் எடுத்ததுன்னு நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு முன்னாடி நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, உடனே விஜயா இருந்துகிட்டு, ஏ ரோகிணி, நீ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல மனோஜ் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொன்ன? என்ன அப்போ முத்து சொல்ற மாதிரி நீ தான் பணத்தை திருடுனியா? நீயே திருடிட்டு தான் நிலைமைய சமாளிக்கிறதுக்காக இந்த ராஜா மேலையும் ராணி மேலையும் பழிய போட்டிருக்கியா அப்படின்னு விஜயா ரோகிணியை பார்த்து கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்க, உடனே முத்துவோ இன்ஸ்பெக்டரை பார்த்து, மேடம் சொல்ல போனா அந்த ஷோரூம் இவன்து கிடையவே கிடையாது, அது என் அப்பாவோட ஷோரூம். இப்ப சொல்ற மேடம், நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், என் அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, அந்த ஷோரூம்ல இருந்த மூணு லட்ச ரூபாய் பணம் காணோம்னு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நீங்க தீவிரமா விசாரணை பண்ணுங்க, நானும் ஒரு பக்கம் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, ஓகே சார், எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, அதுக்கப்புறம் நடக்கிற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இங்கே மனோஜை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக, பின்னாடியே இங்கே ஓடி போன விஜயா ரோகிணி கிட்ட, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் என்ன சொன்னாலும் இவனை நாங்கள் வெளியே விட முடியாது, கண்டிப்பாக இந்த ராணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால இவனை நாங்கள் ஸ்டேஷனில் உட்கார வச்சு தான் ஆகணும், அதுக்கப்புறம் இவங்களா வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணால் மட்டும்தான் இவனை நாங்கள் வெளியே விட முடியும், அது வரைக்கும் இந்த மனோஜ் எங்க கஸ்டடியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க மீனா கிட்ட முத்துவோ, மீனா எனக்கு என்னமோ அந்த பார்லர் அம்மா மேலதான் சந்தேகமா இருக்கு, கூடிய சீக்கிரம் நாம உண்மையை கண்டுபிடிக்கணும். ஒரு சொந்த கடையில பணத்தை காணோம்னா பதட்டத்தோட போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டான்னு பார்லர் அம்மா தடுத்து இருக்குன்னா அது பார்த்த கேடி வேலை திருட்டு வேலையா தான் இருக்கும், சீக்கிரமா நாம கண்டுபிடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு மீனா கிட்ட இங்க முத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.